நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். கடந்த 2025 பிப்ரவரி 25ஆம் தேதி கோவை விமான நிலையத்தில் புரட்சி தலைவி அம்மாவின் அடையாளம் தமிழகத்தின் தங்க மகன் ஐயா OPS அவர்களை கோவை மாநகர மாவட்டத்தினுடைய செயலாளர் டி மோகன்ராஜ் அவர்களின் தலைமையில் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மேற்கு தொகுதியில் மாவட்ட செயலாளர் மற்றும் புறநகர பொதுச் செயலாளர் குறிச்சி மணிமாறன் அவர்களும், கோவை மாநகர மாவட்டத்தினுடைய மகளிர் அணி துணை செயலாளர் கமரியா அவர்களும், ஜிம் ஃபாரூக் அவர்களும், பீளமேடு பகுதியில் கழக செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களும், காந்திபுரம் பகுதி செயலாளர் ராஜேஷ் அவர்களும், ராமநாதபுரம் பகுதி கழக செயலாளர் புலி கிச்சா என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், உக்கட பகுதி கழக செயலாளர் குமார் அவர்களும், நஞ்சுண்டாபுரம் பகுதி கழக செயலாளர் கேபிள் சாதிக் அவர்களும் மற்றும் வட்டக்கழக செயலாளர் 28வது வார்டு பிரதிநிதி பாக்கியா, அதேபோல் பெருந்திரளான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பான வரவேற்பு கொடுத்து மகிழ்ந்த தருணம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நஞ்சுண்டாபுரம் சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் GM நகர் அம்சாபாய் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட உரிமை மீட்பு குழுவில் ஐயாவின் முன்னிலையில் கட்சியில் இணைந்தார். அப்பொழுது ஐயா அவர்கள் அவருக்கு மகிழ்ச்சியோடு சால்வை அணிவித்து வரவேற்ற போது எடுத்த படம்.
அந்தோணி, அந்தோணி.
இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மாவுடைய ஆன்மாவாக இருக்கிறது. இதுவரை அவர்கள் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை இல்லை. நடுநிலையாளர்கள் எங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் அவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அருமை அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு நல்ல சகோதரர், நண்பர். அவருடைய எண்ணம் இணைய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு பத்திரிகை செய்தி வருகிறது. உங்கள் மூலமாகவும் எனக்கு தகவல் வருகிறது.
மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.